எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை தப்புவிக்கிறதற்கு வல்லவராயிருக்கிறார். இந்த பிரச்சனையிலிருந்து உங்களை தப்புவிக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். இஸ்ரவேலின் ஜெயபலமான ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நிச்சயமாகவே இந்த பிரச்சனையிலிருந்து நீங்க தப்புவித்து வெளியே வருவீர்கள். இந்த சூழ்நிலையிலிருந்து ஆண்டவர் உங்களை தப்புவித்து கொண்டு வருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் எப்படி தப்புவிப்பேன், எப்படி தப்புவிப்பேனே எனக்கு தெரியலையே, எனக்கு விரோதமாக இருக்கிற சூழ்நிலை அவ்வளவு பெரிது, ஐயோ யாராலும் தப்புவிக்க முடியாது, நான் ஒரு பெரிய முதலையினுடைய வாயில சிக்கினது போல நான் சிக்கிட்டு இருக்கிறேன். நான் சிக்கிட்டு இருக்கிற அந்த சூழ்நிலை வித்தியாசமானது, யார் நினைச்சாலும் என்னை தப்புவிக்க முடியாது, யார் உதவி செய்தாலும் என்னை கைதூக்கி எடுக்க முடியாது. ஆனால் இன்று கர்த்தர்